உமையாள் திருமகனை போரான கற்பகத்தை பேணினார். மாறாத புத்தி தரும் வித்தை தரும் புத்திர சம்பத்து வரும் புத்தி தரும் சித்தி தருந்தா. சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. அழியாத பெருசெல்வம் அவனே, அழியாத பெருசெல்வம் அவனே, தில்லையானந்த கூத்தணி மகனே, தில்லையானந்த கூத்தணி மகனே, பிள்ளையார் சுழி ஓட்டு செயலதுவும் தொடங்கு. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை இல்லை இல்லை. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை இல்லை இல்லை. ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும் அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்? கணேச ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்? பிள்ளையார் துளி போட்டு செயலதுவும் தொடங்கு. தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் புயல் யாவும் முன்னென்ற தடுக்கும் தடுக்கும் தடுக்கும். தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் புயல் யாவும் முன்னென்ற தடுக்கும். அங்கென்றே ஒரு பாகம் இருக்கும், அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும். கணேசன் அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும். பிள்ளையார் துளி போட்டு செயலதுவும் தொடங்கு. அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து.
வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், குறவள்ளிய வளை மனமுடிக்க துடித்தான். வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், குறவள்ளிய வளை மனமுடிக்க துடித்தான். மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான், மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான். மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திகைத்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திகைத்தான். பிள்ளையார் துளி போட்டு செயலதுவும் தொடங்கு, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் துளி போட்டு செயலதுவும் தொடங்கு தொடங்கு தொடங்கு. தங்கம் தேவரடி நாட்டுக்கு உழைத்தாரடி, நல்ல தங்கம் தேவரடி வீட்டுக்கு தெய்வமடி. கண்ணம்மா கண்ணம்மா விவேக ஞானி அடி செல்லம்மா செல்லம்மா கண்ணம்மா, விவேக ஞானி அடி செல்லம்மா செல்லம்மா. நாட்டுக்கு உழைத்தாரடி நல்ல தலைவர் தேவரடி, வீட்டுக்கு தெய்வமடி, வீட்டுக்கு தெய்வமடி. கண்ணம்மா கண்ணம்மா அவர் விவேக ஞானி அடி செல்லம்மா செல்லம்மா கண்ணம்மா, விவேக ஞானி அடி செல்லம்மா செல்லம்மா. உக்கிரபாண்டி பெத்தெடுத்த உத்தமரா எங்க தலைவர், உக்கிரபாண்டி பெத்தெடுத்த உத்தமரா எங்க தலைவர், வீரத்து திலகமணி. உக்கிரபாண்டிய பெத்தெடுத்த உத்தமரம் தலைவர் அடி, எக்குளம போற்று மடி கண்ணம்மா கண்ணம்மா, எக்குளம போற்று மடி கண்ணம்மா கண்ணம்மா. அவர் எங்க குல தெய்வ மடி செல்லம்மா செல்லம்மா கண்ணம்மா, எங்க குல தெய்வ மடி செல்லம்மா செல்லம்மா. நாட்டுக்கு உழைத்தவரா நல்ல தலைவர் தேவரடி, வீட்டுக்கு தெய்வ மடி கண்ணம்மா கண்ணம்மா. அவர் விவேக ஞானி அடி செல்லம்மா செல்லம்மா. நேர்மையாக உழைத்தவரா நேர்வழியில் சென்றவரா, நேர்மையாக உழைத்தவரா நேர்வழியில் சென்றவரா, பித்தெடுத்த மக்களுக்கு பித்தெடுத்த மக்களுக்கு கண்ணம்மா கண்ணம்மா. அவர் நேர்வழியில் சென்றவரா செல்லம்மா செல்லம்மா கண்ணம்மா, நேர்வழியில் சென்றவரா செல்லம்மா செல்லம்மா. நாட்டுக்கு உழைத்தவரா நல்ல தலைவர் தேவரடி, வீட்டுக்கு தெய்வம் அடி கண்ணம்மா கண்ணம்மாவ விவேக ஞானி அடி செல்லம்மா செல்லம்மா கண்ணம்மா விவேக ஞானி அடி செல்லம்மா செல்லம்மா. பார்ப்புகளும் வேந்தர் ரெடி பாரதத்தாய் மைந்தர் ரெடி, பார்ப்புகளும் வேந்தர் ரெடி பாரதத்தாய் மைந்தர் ரெடி, பண்புடன யாவரையோ பண்புடன யாவரையும் கண்ணம்மா கண்ணம்மா பழகி வந்த வேந்தர் ரெடி செல்லம்மா செல்லம்மா தேவர் பழகி வந்த வேந்தர் ரெடி செல்லம்மா செல்லம்மா. நாட்டுக்கு உழைத்த வர்றா நல்ல தலைவர் தேவர் ரெடி, வீட்டுக்கு தெய்வம் அடி கண்ணம்மா கண்ணம்மா விவேக ஞானி அடி செல்லம்மா. கோமாளி வந்துட்டேன் குச்சிலாட வந்துட்டேன், குடியிருக்கும் உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
ஹலோ, கோமலி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்கிற உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன்.
கோமாளி வந்துட்டேன் குச்சிலாட வந்துட்டேன், குடியிருக்கும் உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
சிரிச்சு சூடை மாட்டி சிந்தனையாலே ஊட்டி பல பல வல்ல சொல்லி பாட்டு பாடி ஆட்டமாட கூடியிருக்கிற உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன்.
சில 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 விட மாட்டி தமிழாலே இசை கூட்டி படி தூட்டி பாட்டு பாடி ஆட்டமாட ஐயா கூடி இருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
ஏறப்பப்பா ரப்பப்பா ரப்பப்பா ரப்பப்பா,
ஏ அம்மம்மா, ஏ அப்பப்பா, ஏ அம்மம்மா, ஏ அப்பப்பா, ஏ அம்மம்மா.
பொல்லையப்பா அடிக்கட்டும், குடிச்சுக்கு மாலம் போடட்டும், குட்டி கலவான் சேரட்டும், மூணு போகட்டும்.
கொலையடி பாடி கேட்டோம், குடிச்சுட்டு மாடம் போடட்டும், குடிக்கிற மாதிரி தேரட்டும், கூடோடு கைலாசம் போகட்டும்.
நன்னாலே எங்கள் வாழ்வு கலையாலே கூடியிருக்கிற உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன்.
இருப்பது என்னாலே எங்கள் வாழ்வு கலையாலே ஐயா கூடி இருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
ஏறப்பப்பா ரப்பப்பா ரப்பப்பா ரப்பப்பா.
ஏ ரப்பப்பா, ஏ ரப்பப்பா, ஏ ரப்பப்பா, ஏ ரப்பப்பா.
அரசியல் பத்தி தெரியாது, அதுல ஆர்வம் கிடையாது.
அரசியல் எல்லாம் தெரியாது, அதுல ஆர்வம் கிடையாது.
நான் நினைக்க எங்களுக்கு நாட்டில் எல்லாரும் வேணுங்க.
நானே நடிக்கிற எங்களுக்கு நாட்டிலே எல்லோரும் வேணுமுங்க.
கோமணி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்கிற உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன், தந்துட்டேன், தந்துட்டேன்.
தந்துட்டேன் தந்துட்டேன் தந்துட்டேன்.
அப்படி நிக்கணும். அம்படைத்தேன்.
ஆமா
அன்பு சார்ந்த நாடக கலா ரசிகர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் மற்றும் சிறந்த ஒரு நாடக அமைப்பாளர், உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை, உங்களில் ஒருவர், உங்கள் அன்பையும் ஆதரவையும் என்றென்றும் எதிர்பார்க்கக்கூடிய அன்பானார் ஏறக்காவட்டியைச் சேர்ந்த NP Senthil Murugan 6 மணி கல்வி சார்பாக உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி நன்றி எல்லாருக்கும் வணக்கம். இனிமே நம்மகிட்ட கூட ஒரு சொணக்கம். நாடகத்தை சுறுசுறுப்பா வேகமா ஆரம்பிச்சாச்சு. இந்த நாடகத்தை நல்லபடியா நடத்த வேண்டியது எங்களுடைய கடமை.
ஆமா, நம்ம கடமை.
இந்த நாடகத்தை நல்லபடியா பார்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. காசு கொடுக்கறது நீங்க, வேலைக்கு வந்திருக்கிறது நாங்க.
நாங்க
அதனால வந்திருக்க அனைத்து நடிகரையுமே வேலை வாங்க வேண்டிய பொறுப்பு உங்க கையில இருக்கு.
உங்க கடமை.
அதை விட்டு விட்டு காசை கொடுத்து விட்டு எனக்கு என்னன்னு படத்தை தூங்கி விட்டு அப்புறம் காலையில சொல்ற, அடேங்கப்பா நேத்து நாடகம் சூப்பர்யா, இது மாதிரி ஒரு நாடகத்தை எந்த ஊர்லயுமே பார்க்கல, நாடகமெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, நான் தான் தூங்கிட்டேன்.
சூப்பர்யா சூப்பர்யா. எந்த சுட்டு வட்டாரத்திலே பார்த்ததில்ல. அப்புறம் என்னவா இவங்க தூங்கிட்டாங்களாங்க.
தூங்கிட்டு போது கனவுல பார்த்திருப்பா போல இருக்கு. அந்த கதையா இருக்கக்கூடாது. ஏன்னா வந்திருக்க நடிகர்லாம் சாதாரண ஆளு கிடையாது, தமிழகத்தின் தலை சிறந்த கலைஞர்கள்லாம் வந்திருக்கிறாங்க.
ஆமா,
உங்களை சிரிக்க வைக்கவும் என்னால் முடிந்த அளவுக்கு சிந்திக்க வைக்கவும் நான் வந்திருக்கிறேன். கூட்டம் அருமையான கூட்டம், அடேங்கப்பா போதுமான அளவுல கூட்டம்.
அடேங்கப்பா.
இந்த உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த நாடகத்தை இப்படித்தான் பார்க்க வேண்டும்னு வந்திருக்க பெரியவர்களுக்கெல்லாம் வணக்கம். அதே மாதிரி இந்தியாவின் வருங்கால தூண்கள் இளைஞர்கள், அடேங்கப்பா துவண்டு கிடக்கக்கூடிய நம்ம நாடை செங்குத்தா தூக்கி நிறுத்தக்கூடிய இளைஞர் பட்டாளங்கள்.
ஆஹா,
டோல்கட்டு மாதிரி எதை நிறுத்துறாங்க நிறுத்துற அதை நிறுத்திடுவாங்க. இளைஞர்களுக்கு வணக்கம். அதே மாதிரி குறிப்பா பார்த்தீங்கன்னா ஆத்தா மாருங்க. ஆத்தா வணக்கத்தா, வணக்கம் வணக்கத்தா. அப்படி இங்க வரி அடி சிரிச்சமும் சீதையுமா உட்காந்துருக்காங்கய்யா.
இன்னைக்கு ஆத்தா மாதிரி கூட்டம் தான் நிறைய இருக்கு. சிரி. ஆஹா,
அப்படி சிரிச்ச முகமா இருக்கணும். ஒரு சில ஊர்ல ஆத்தா மாதிரி எப்படி உட்காந்துருப்பாங்கன்னா, வீட்டுல அவங்க புருஷன் அடிச்சா எப்படி முறைச்சிட்டு உட்கார்றது, அதே மாதிரி அப்படி என்னை பார்க்கல கொலகார மாதிரி தெரியும் போல இருக்கு.
எப்படி எப்படி?
அப்படியே கொலகாரம் பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இது பரவாயில்ல.
ஆமா,
ஒரு சில ஊர்களில் ஆத்தா மாதிரி என்ன பண்ணா தெரியுமா, நாடகத்தை ரசிக்கிறது கிடையாது.
எப்படி?
வட்டம் உட்காந்துக்கிட்டு வட்டமேச மாநாடு ஓட ஆரம்பிச்சிருவாங்க.
எப்படி?
வட்டமேச மாநாடு என்ன தெரியாதா?
ஆஹா,
அதுக்கு பேர் தான் பொரணி.
புரணியா?
அந்த பொரணி எப்படி பேசுவா தெரியுமா?
எப்படி?
அடேங்கப்பா, பொரணி பேசுறதுக்கு முக்கியமா குறிப்பா ரெண்டே ரெண்டு இடம்.
என்னடா?
ஒன்னு 100 நாள் வேலை, இன்னொன்னு நாடகம் நடக்கிறாடா.
சரி, இங்கதானே டிஸ்டர்பன்ஸ் இருக்காது.
ஆமா, அடேங்கப்பா எப்படி நிக்க 100 நாள் வேலையெல்லாம் போன 35 அடி பள்ளம் வந்த பிறகு மம்பட்டி எடுத்து போய் அப்படியே அப்படியே வாக்கி அப்படியே புல்லுக்கு வலிக்காம சேவிங் பண்ற மாதிரி லேசா அப்படி போட்டு போட்டுன்னு சுரண்டி விட்டு தலையில ஈரும் பேனும் பார்த்துட்டு தாயத்தை ஊட்டிட்டு போறேன்னு போயிட்டாங்க.
எப்படி?
நாடகம் நடக்கும்போது பெட்டிக்கார் எந்த பாட்டும் பாடுறாரு, பப்புனுக்கார எடுவட்ட மூதேவி எதையும் பேசுறான்னுட்டு வட்டம் உட்காந்துட்டு மொதாத்தா புரண்டி ஆரம்பிக்க.
ஆஹா,
எப்படி ஆரம்பிக்க?
எப்படி
அடிய இருளாயி
என்னடி ராக்காயி?
இந்த கொமராயி இருக்கல்ல, அவன் இந்த செகுட்டு முனியாண்டிய தள்ளிட்டு போயிட்டாளாம்லடி.
சரி. ஐயா ஐயா,
அடி சண்டாளத்தனமே நடிச்சாம ஒரு மணிக்கு டப்பு டப்பு டப்புன்னு வராங்களாம்லடி.
ஏய் டுப்பு டுப்பு டுப்புன்னு புல்லட்டுல
மோட்டர் பைக்கில் அம்மனத்தடி கண்டன் பேசிக்கிறாங்க, நம்ம இனத்தை கண்டன் பேசிக்கிறாங்க.
அம்மனத்தை கண்டிலா.
நான் கேட்கிறேன், யார் யாரை கூட்டிட்டு போட நமக்கு என்ன, யார் யாரை தள்ளிட்டு போட நமக்கு என்ன?
நமக்கு என்ன நமக்கு என்ன?
முதல்ல உங்க புருஷன் வேற யாரையும் தள்ளிட்டு போகாம இருந்தா சரதே, அதை மட்டும் கோளாற பார்த்துக்கங்க.
ஆமா
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உண்மையிலே இந்த நாடகத்தை நல்லபடியா ரசிக்கிறீங்க, கூட்டம் நல்லபடியா கூட்டம், இந்த நாடகத்தை பார்க்குற கண்ணோட்டம் நல்லபடியா இருக்கணும். ஏன்னா எதையுமே நல்லா இருக்குன்னு நினைச்சு பார்த்தா நல்லா இருக்கும், நல்லா இருக்காதுன்னு நினைச்சு பார்த்தா நல்லா இருக்காது.
ஆமா, நல்லா இருக்கேன். ஆமா
பொதுவாக சொல்றேன், இன்னைக்கு நடக்கிற நாடகம் நல்லா இருக்கும்யா, வந்திருக்க அனைத்து நடிகருமே நல்லாவே நடிப்பாங்க அப்படின்னு நினைச்சு பாருங்க. உண்மையிலே சத்தியமா சொல்றேன், ஸ்ரீ முடிமலையாண்டி சுவாமி, ஸ்ரீ முத்துப்படாரியம்மன், வேப்பிலை கருப்பு சாமி, சத்தியமா சொல்றேன், இந்த நாடகம் நல்லா தான் இருக்கும்.
ஆமா,
இதே வித்தியாசம் நீங்க
நாடகமாவா நடக்குது.
நல்லாவா இருக்கும் அப்படின்னு இழுத்துட்டு பார்த்தா அந்த நாடகம் மசரு கூட விளங்காதுன்னு அர்த்தம். பார்க்குற கண்ணோட்டம் நல்லபடியா இருக்கணும், நல்லா இருக்குன்னு நினைச்சு பாருங்க, அது உண்மையிலேயே நல்லா இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இந்த நாடகத்தை நல்லபடியா பார்க்கணுன்றதுனால காலங்கடந்து ஓடுதுவார் காவிரி யாரு, எந்த காலத்திலும் பத்தாது தேவரையா வேறு.
ஆமா,
அகில உலகம் போற்றும் நம்ம தலைவர் யாரு? அகில உலகம் போற்றும் நம்ம தலைவர் யாரு? நம்ம அன்பு உள்ளம் கொண்ட ஊனா முத்துராமலிங்க தேவர்வாரு. காலங்கடந்து ஓடுதுவார் காவிரி யாரு, எந்த காலத்திலும் பத்தாது தேவரையா வேறு.
காலங்கடந்து ஓடுது பார் காவேரி யாரு, எந்த காலத்திலும் வட்டாத தேவரையா பேரு.
அகில உலகம் போற்றும் நம்ம தலைவர் யாரு?
அகில உலகம் போற்றுகின்ற தேவர் யாரு?
அகில உலகம் போற்றும் நம்ம தலைவர் யாரு? நம்ம அன்பு உள்ளம் கொண்ட தேவர் பாரு. காலம் கடந்து காலம் கடந்து ஓடுது பார் காவிரி யாரு, எந்த காலத்திலும் பத்தாது தேவரையா பேரு. தங்கத்துக்கு தங்கமம்மா தரணி ஓட்டும் சிங்கமம்மா,
ஏ தங்கத்துக்கு தங்கமம்மா, தரணி போற்று சிங்கமம்மா.
தங்கத்துக்கு தங்கமம்மா, தங்கத்துக்கு தங்கமம்மா தரணி ஓட்டும் சிங்கமம்மா, முக்களமும் போட்டிருக்கின்ற யாரு?
முக்களமும் போற்றுவது யாரு யாரு? நம்ம முடிசூடா தேவருதான் பாரு பாரு, முடிசூடா தேவருதான் பாரு பாரு. காலங்கடந்து காலங்கடந்து ஓடுது பார் காவிரி யாரு, எந்த காலத்திலும் பத்தாது தேவரையா வேறு. மண்ணுலக தென்னகத்திலே மக்களுக்கு ஒரு நல்ல விதத்திலே,
மண்ணுக்கு தென்னகத்திலே மக்களுக்கு ஒரு நல்ல விதத்திலே
மண்ணுலக தென்னகத்திலே மக்களுக்கு ஒரு நல்ல விதத்திலே உண்மையோடு உழைத்தாரடி கண்ணம்மா கண்ணம்மா தேவர். ஊனாமுத்து ராமலிங்கம் பொன்னம்மா பொன்னம்மா தேவர், ஊனாமுத்து ராமலிங்கம் பொன்னம்மா பொன்னம்மா. காலங்கடந்து காலங்கடந்து ஓடுது பார் காவிரி யாரு, இந்த காலத்திலும் பத்தாது தேவரையா வேறு. அகில உலகம் போற்று நம்ம தலைவர் யாரு, அகில உலகம் போற்று நம்ம தலைவர் யாரு, நம்ம அன்பு உள்ளம் கொண்ட தேவர் பாரு. காலம் கடந்து ஓடுது பார் காவிரி யாரு, எந்த காலத்திலும் பத்தாது தேவரையா வேறு. நன்றி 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 நன்றி. கைதட்டி உள்ளங்களுக்கு நன்றி. அப்படி கைதட்டி உற்சாகப்படுத்தும் போது தானப்பா நமக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த 10 ரூபா 20 ரூபா 50 ரூபா அன்பளிப்பு கொடுக்குறிய பாருங்க, அதெல்லாம் எங்களுக்கு பெரிய விஷயமாவே தெரியாது.
அந்த கைதட்டுதான்.
அது இந்த கைதட்டல் தான் நாங்கள் பாடக்கூடிய பாடல்களோ, பேசக்கூடிய பேச்சுகளோ, நடிக்கக்கூடிய நடிப்புகளோ, இந்த இசை வல்லுநர்கள் வாசிக்கக்கூடிய வாத்தியங்களோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அந்த நேரத்தில் அப்படி கைத்தட்டினீங்கன்னா ஆஹா இதைத்தான் ரசிக்கிறிய நினைச்சு செய்யக்கூடிய தொழிலை 2 மடங்கா சேர்த்து செய்வோம். அவ்வளோதான் வித்தியாசம். அதுக்காக அன்பளிப்பு கொடுத்தாலும் வாங்க மாட்டோம்னு சொல்ல போறது கிடையாது. எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கத்தான் போறோம். அதே மாதிரி ஆத்தாமர்கள்லாம் அன்பளிப்பு கொடுக்க கையில காசு இல்லைன்னு கவலைப்படாதீங்க.
ஆமா ஆமா
தோடு மூக்குத்தியை கூட கலட்டி கொடுங்க, நான் வாங்கிக்கிருவேன்.
ஆமா, இரும்புல
தோடு மூக்குத்தி கலட்டலைன்னா காலில் இருக்கிறத கலட்டி கொடுங்க.
என்ன செருப்பாயா?
ஆமா, செருப்பு கடை வச்சு நடத்த போறியா? நீங்க ஒரு கோடிச்சு சொல்றீங்க. அன்பளிப்பு இல்லைங்க, கைதட்டல் இருந்தாலே போதுமானது. உங்கள் அன்புகள் இருந்தாலே எங்களுக்கு போதுமானது. தெரிந்து கொண்டு முத முக்கிய பணியா இந்த நோட்டீஸை பார்க்கணும்யா. இந்த நாடகம் வைத்திருக்கிறார்கள், ஏன் வைத்திருக்கிறார்கள், எதற்காக திரும்ப தங்கள் தெரியப்படுத்த வர வர எல்லா இதுவும்.
ஆமா ஆமா.
என் நகரத்தில் முழுவதுடைய மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் மணப்பச்சேரி கிராமம் வி புதூரில் குடிகொண்டுள்ள அருள்மிகு ஸ்ரீ முடிமலையாண்டி ஸ்ரீ முத்துப்பிடாரியம்மன் ஸ்ரீ வேப்பிலை கருப்பு சுவாமிகள் உற்சவத்தை முன்னிட்டு கோவில் அமைந்துள்ள மறவர் கலையரங்கில் இப்பொழுது நடைபெற்றுள்ள நாடகம் ஸ்ரீ வள்ளி நாடகம் வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த நாடகத்தில் நடிக்க இருக்கின்ற நடிகர் சிகாமணிலே ஏற்கனவே தங்களுக்கெல்லாம் தெரிந்திருப்பினும் அவற்றை உரைப்பது எனது முதற்கண் கடமை. எனவே நடிப்பு செய்வேந்தன் தென்னாட்டு கலைமகன் சென்றிடமெல்லாம் வெற்றி முரசு ஒட்டி வரக்கூடிய காவிய நாயகன் அம்மன் குறிச்சியைச் சேர்ந்த எம் ராஜ்குமார் அவர்கள் உங்கள் மத்தியில் வேலன் வேடன் விருத்தை காத்துக்கொண்டிருக்கிறார்.
ஹலோ ஹலோ, அதே மாதிரி ஹலோ. அவருக்கு அடுத்தபடியாக இன்னிசை குயில்வாணி வசன பேரரசி முறையோடு உரையாடி நடிக்கக்கூடிய செந்தமிழ் செல்வி வசன வாக்கு சாதுரிய கலை பொக்கிஷம் கலை பாரம்பரியம். அதை பற்றி வல்லாளப்பட்டி நானா நான் சொன்னாலே அது பேர் வாங்கக்கூடிய கூட்டம்ன்றது தெரியும். அது பார்த்தீங்கன்னா வசந்தரா தேவி, சோபனா தேவி, மினர்வா தேவி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தேவி. அந்த கலை பொக்கிஷத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி சொல்ல போனோம்னா இன்று வந்திருக்கக்கூடியது ஆளுகள் ஏன்னா உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை, உங்கள் அன்பையும் ஆதரவையும் என்றென்றும் எதிர்பார்க்கக்கூடிய வல்லாளப்பட்டியை சேர்ந்த MSK கலை ரஞ்சனி அவர்கள் உங்கள் மத்தியில் ஸ்ரீ வள்ளி அப்படி காத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அடுத்தபடியாக கவி சக்கரவர்த்தி, கவி வல்லுனர், பாட்டுக்கென்றே இவரா, இவர்க்கென்றே பாட்டா, நடிப்புக்கென்றே இவரா, இவர்க்கென்றே நடிப்பா என்று வெற்றி கொள்ளும் அன்பு மாப்பிள்ளை செம்மினிப்பட்டியைச் சேர்ந்த எஸ் ஜெய பார்த்திபன் அவர்கள் உங்கள் மத்தியில் நாரதடி காத்து கொண்டிருக்கிறார். நாராயணா. அவர் வந்து ஏன் நம்ம சொன்ன ஆகாதா?
ஆமா,
சும்மா ரெண்டையுமே போட்டு விடுங்க தலைவர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருக்கு அடுத்தபடியாக ஹார்மோனிய கலையரசன், ஹார்மோனிய இசையரசன், நாடக ஆசிரியர், அதாவது சிறந்த ஒரு வழக்கறிஞர், உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை ஆர் காவனூரை சேர்ந்த என் சுரேஷ் BA BL அவர்கள் உங்கள் மத்தியில் ஹார்மோனியம் பின் பாட்டு.
பூங்குயிலே பூமையிலே பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையில நாம் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. பூங்குயிலே பூமையிலே பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையில நாம் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. கண்ணதாச நான் இல்ல, காளிதாச நான் இல்ல, கண்மணியே உன்னால கவிஞனானே தன்னால. பூங்குயிலே பூமையிலே பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையில நாம் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. எள்ளு பூவு பல்லழகி, இழந்த பழம் நிறத்தழகி, கல்லு பானை சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி, செந்தி பூவு ஜகப்பழகி, செண்பகப்பூ கண்ணழகி, வண்டி மைய முடியழகி, வாசமுள்ள சொல்லழகி. எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல, எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல, கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டு காத கஸ்தூரி மானே கட்டு குட்டி கவிஞன் தானே, கண்டுக்காத கஸ்தூரி மானே. பூங்குயில பூமையில பாட்டு கொஞ்சம் கேளு, ஆசையில நாம் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. பொட்டு வச்ச வட்டனிலா போனதன வீதி புலா, படபடக்கும் கோயில் புறாய பரம்பரைக்கு ஏத்தவளா. நீ இருக்க வேணும் புள்ள நெஞ்சு குழி ஓரத்தில, எந்த தேதி நீ தருவ இடம் புடிச்சு காத்திருக்கேன். பட்டு சேல நீயும் கட்டி மணவரைக்கு வாடி புள்ள, பட்டு சேல நீயும் கட்டி மணவரைக்கு வாடி புள்ள. ஏ மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன், மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன். பூங்குயில பூமையில பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு.
அருமை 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 அருமையான பாடல. இப்ப தான் இப்படி கை தட்டும் போது ஹார்லிக்ஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
நன்றி நன்றி.
அவருக்கு அடுத்தபடியாக கோட்டை குமரன், மின்னலிடை சக்கரவர்த்தி, சிவகாசி சரவேட்டி புகழ், அதை மதுரை இசைக்கல்லூரியில் சின்ன கலைமணி பட்டம் பெற்ற அன்பு சகோதரர் ரெட்டிப்பட்டியைச் சேர்ந்த அருப்புக்கோட்டை அருகே உள்ள ரெட்டிப்பட்டியைச் சேர்ந்த சிபி பரணி அவர்கள் உங்கள் மத்தியில் மிருதங்கம் டோலக் தோப்பித வேளா.